துணிச்சலான எறும்பு ஆனி. ஒரு அழகான தோட்டத்தில் பெரிய மாம்பழ மரத்தின் கீழே ஒரு சிறிய எறும்பு வாழ்ந்து வந்தது. அவளின் பெயர் ஆனி. ஆனி மற்ற எல்லா எறும்புகளையும் விட சின்னவள். ஆனா அவளுக்குள்ள பெரிய துணிவு இருந்தது. ஒரு நாள் எறும்பு ராணி சொன்னாள்,
மழைக்காலம் வரப்போகுது, விரைவில் உணவு தேடி சேகரிக்கணும்.
இதை கேட்ட ஆனி முன்னே வந்ததும் பெரிய எறும்புகள் சிரிச்சாங்க.
நீயா சின்னதா இருக்க, எப்படிதான் பண்ண போற?
ஆனால் ஆனி அவர்கள் கேலி செய்வதை நினைக்காமல் தன்னால் முடியும் என்று நம்பிக்கையோடு செயல்பட்டாள். அவள் உணவு தேடி செல்லும் போது ஒரு கணம் வெள்ளை வெள்ளையாக ஜொலிக்கும் சர்க்கரை துண்டுகளை பார்த்தாள். சர்க்கரை துண்டை எடுத்துச் செல்லும் மற்றொரு வழியில் தண்ணீர் தேங்கியிருந்தது. திடீரென ஒரு பெரிய சொட்டு தண்ணீர் விழுந்தது. அந்த சமயம் ஒரு அழகான வண்ணத்து பூச்சி பெல்லா வந்தது.
என்ன பிடிச்சுக்கோ, உன்னை நான் காப்பாத்துறேன்
என சொல்லி அவள் மிக அழகாக பறந்து வந்து ஆனியை மீட்டாள். மீண்டும் ஆனி பூந்தோட்டத்துக்கு வந்ததும் பெரிய எறும்புகள் எல்லாம் உணவுகளை எடுத்துக்கொண்டு வர கடினப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனி சொன்னாள்,
நான் ஒரு சுரங்கம் கண்டேன், இந்த வழியா போங்க, அங்க நிறைய உணவு இருக்கு.
அந்த சுரங்க பாதை வழியாக எல்லா எறும்புகளும் பாதுகாப்பாக உணவுகளை சேகரித்தனர். ராணி எறும்பு சொன்னாள்,
ஆனி, நீ சின்னவள் இல்லை, நீ பெரியவள். உன்னுடைய துணிவால் எல்லாம் முடிந்தது.
அந்த நாளிலிருந்து எல்லாரும் புரிந்து கொண்டார்கள், துணிவாயிருந்தா எல்லாம் சாதிக்கலாம் என்று. கதையின் நீதி: ஒருவரின் உடல் சின்னதா இருந்தாலும் மனசு பெரியதாக இருந்தால் துணிச்சலோடு செயல்பட்டால் எல்லாம் செய்யலாம். குழந்தைகளை, நீங்க சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, துணிச்சலா இருந்தா எல்லாம் முடியும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, அப்படியே சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.